அதே மாதிரி என்ன வேணுனாலும், அதாவது அதிசயங்கள் பல. கேன்சர் பேஷண்ட்ஸ் இங்கே வராங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் ரத்த புஷ்பாஞ்சலின்னு ஒன்று பண்ணுறோம். அது எப்படிப்பட்ட நான்காம் நிலை தாண்டிய கேன்சர் பேஷண்ட்டாக இருந்தாலும் சூழ இந்த இடத்துல ஒரு ஏழு வாரம் உட்காந்து ரத்த புஷ்பாஞ்சலி பண்ணும்போது ஏழாவது வாரம் நிச்சயமாக குணமாகுது. அல்லைன்னா தாக்கம் குறையுது. அந்த பேஷண்ட்ஸும் இன்றைக்கி வர ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்காக நாங்கள் பிரத்யேகமாக ப்ரே பண்ணுறோம். ரத்த புஷ்பாஞ்சலிங்கிறது வந்து அம்பாளுக்கு வந்து குங்குமம் கலந்த ஒரு அர்ச்சனை. இப்போ நம்ம புஷ்பத்தில் அர்ச்சனை பண்ணுற மாதிரி அம்பாளுக்கு குங்குமத்தை கலந்து அதில் வந்து விருட்ச புஷ்பம், துளசி மற்றும் எலுமிச்சம்பழத்தை வச்சு அந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் குணமாகணுங்கிறதுக்கு அந்த ரத்த புஷ்பாஞ்சலி அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டான கேள்வி கேட்டீங்க. இங்கே வந்து நீங்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. பகவதி அம்மன் கோவில்னு சொன்னாலே பில்லி, சூன்யம், ஏவல், இந்த மாதிரி செய்வினைகள் இதெல்லாம் வச்சுருவாங்க. அந்த போயாச்சுன்னா பகவதி கோயிலுக்கு போனால் சரியாகும்னு சொல்லுவாங்க. அங்கே அந்த மாதிரி இங்கே வந்து எடுக்கிறதுன்னு ஒன்றும் கிடையாது. ஆனால் பகவதி அம்மன் கோவிலில் அந்த மாதிரி ஒரு கெட்ட சக்திகள் உள்ளே வந்து நிறைய முடியாது, உள்ளே நுழைய முடியாது.